கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளில் காலையை தந்த காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்வோம். இந்த நாள் செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை வேளை. இந்த காலவேளையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை முக்கியமாய் கருதுகிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு முக்கியமாய் தோன்றுகிறதிலெல்லாம் தேவனுடைய பார்வையிலே முக்கியமற்றதாய் இருக்கும். தேவனுடைய பார்வையில் முக்கியமாய் தோன்றுவதுதான் நமது வாழ்க்கையில் முக்கியமாய் இருக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு பாவியான ஸ்திரீ வருகிறாள். லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் முதல் கடைசி வரைக்கும். அவள் ஒரு பாவியானவள். இயேசு இருந்த வீட்டிலே அவருக்கு பின்னாக நின்று கண்ணீரினால் அவர் பாதத்தை நனைத்து தன் தலைமயிரினால் துடைத்து அவருடைய பாதங்களில் பரிமள தைலம் பூசுகிறாள். இயேசு அவளை பார்த்து, நீ செய்த அநேக பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். இயேசு அந்த ஸ்திரீயின் பாவத்தை மன்னித்த உடனே சீமோன் அவரை குறித்து இடரல் அடைகிறான். திமிர்வாதக்காரனாய் படுத்து கிடந்த ஒருவனை பார்த்து இயேசு சொன்னார், மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் பிரச்சனை, பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இவர் யார் என்று கேட்டார்கள். மனிதனின் எதிர்பார்ப்பு எல்லாம் பாவ மன்னிப்பு அல்ல, வியாதி சுகமானோம், அற்புதம் நடக்கணும், அடையாளம் நடக்கணும். இதுதான் மனிதனுடைய எதிர்பார்ப்பு. மனிதர்களாக இருக்கிறவர்கள் அதைத்தான் முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். ஆனால் நம்முடைய தேவனோ வியாதிகளையும் பலவீனங்களை சுகமாக்குவதை பார்க்கிலும் அதற்கு காரணமாயிருக்கிற பாவத்தை மன்னிப்பதைத்தான் முக்கியமாய் கருதினார். ஆகவே இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை முக்கியப்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதை தான் முக்கியப்படுத்த வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு சொல்லும் போதும் அதைத்தான் சொல்ல வேண்டும். பாவம் மன்னிக்கப்பட்டால் வியாதி சுகமாகிவிடும், பிசாசு போய்விடும். ஸோ பாவ மன்னிப்பை முக்கியப்படுத்துங்கள். வியாதிகளும் பலவீனங்களும் மாறி சந்தோஷமாயிருப்பீர்கள். ஆமென்.